மகாபெரிவாச்சரணம். கடவுள் நமக்கு வந்து மனித பிறவியை கொடுத்திருக்கார். எதற்காக என்றால் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும். சதா சர்வ காலமும் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் பிரார்த்தனை செய்வது கூட மற்றவர்களாக பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது அங்கே கடவுள் உன்னுடைய பிரார்த்தனையை நீ கேட்காமலேயே நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வாழ்க்கை தான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா இது என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப குறுகி சுயநலமாக நமக்காக மட்டும் நம்முடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுயநலமாக ஆகிவிட்டோம். அந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு. இதுக்கு அழகா ஒரு கதை இருக்குங்க. ஒரு கால்பந்து இருக்கு. இந்த கால்பந்தும் புல்லாங்குழலும். கால்பந்துக்குள்ள என்னங்க இருக்கு? காற்று அடைச்சு வச்சிருக்காங்க. புல்லாங்குழல் அதுவும் காற்றினால் தான் பாடுகிறது. அந்த காற்றை தான் வெளியே தந்து அழகாக நமக்கு ஒரு இசையை கொடுக்கிறது. இப்ப இந்த ரெண்டையும் வச்சுதாங்க ஒரு நமக்கு இந்த கதை சொல்றாங்க. இந்த கால்பந்து என்ன பண்ணுதான், கடவுள்கிட்ட போய் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இது என்ன கடவுளே, நீ இப்படி வந்து நீ பண்றியே, உனக்கு ஒரு ஓர வஞ்சனை, எனக்கும் காற்றை தான் கொடுத்திருக்கிறார். அந்த புல்லாங்குழலும் காற்றில் தான் இயங்குகிறது. ஆனால் அந்த புல்லாங்குழலை எல்லோரும் தன்னுடைய உதட்டில் வைத்து அழகாக வாசிக்கிறார்கள். ஆனா என்னை மட்டும் எல்லாரும் காலில் போட்டு இப்படி உதைக்கிறாங்களே, நான் என்ன பாவம் செய்தேன், எதற்காக உனக்கு இப்படி இந்த ஓர வஞ்சனை, ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுன்னு கேட்டுச்சான். அப்ப கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, நீ கேட்குற கேள்வி ரொம்ப நல்ல கேள்விதான். ஆனா ஒரு தடவை நீ யோசிச்சு பாரு, உனக்குள்ள காற்றை என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னா அடக்கி வைத்திருக்கிறாய், அதை வெளியே விடவே இல்லை. ஆனா புல்லாங்குழல் என்ன பண்ணுது, உள்ளே கொடுத்த காற்றை அது அப்படியே வெளியே விடுகிறது. அதனால் தான் அது எல்லோராலும் மதிக்கப்படுகிறது. எப்பொழுதுமே நமக்கென்று வாழ்ந்து விட்டால் அது எப்படி இருக்குன்னா உன்னுடைய வாழ்க்கை போலத்தான் இருக்கும். அதனால் மற்றவர்களுக்காக வாழ்ந்து பார், அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த புல்லாங்குழல் போல அழகாக இருக்கும். அனைவரும் உனக்காக வேண்டுவார்கள், உன்னை ரசிப்பார்கள், உன்னிடம் அழகாக பழகுவார்கள், உன்னை போற்றுவார்கள். என்னென்ன விஷயங்கள் நீ சொல்லணுமோ அது அத்தனையும் இதற்குள் இருக்கும். இதெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கை. உனக்காக மட்டும் வாழக்கூடாது என்பதுதான் உன்னுடைய அந்த பிறப்பினுடைய தத்துவமே. உன்னை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கே, அதுதான் உன் மூலம் மற்றவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஆக நீ கஷ்டப்பட்டாலும் உன்னை பார்த்து மற்றவர்கள் தெரிந்து கொள்கிறார்களே, அதற்காக நீ பெருமைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அதை தட்டி கொடுத்தாராம்.
அப்பதான் கால்பந்துக்கு புரிஞ்சுதான், ஆகா அந்த காற்றை நம்ம வெளியே விடாமல் நமக்குள்ளேயே வைத்திருப்பதால் எவ்வளவு பெரிய பிரச்சனையா, ஆக மற்றவர்களுக்காக வாழ்ந்து பார்ப்பதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு புரிஞ்சுதான். அதே தான் நமக்கும் எப்பொழுதும் நமக்காக வாழ்வது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் மறந்துட்டு மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, அப்ப அங்க மற்றவர்கள் யாருமே இங்க வந்து நமக்கு அந்நியமாக தெரிய மாட்டார்கள். ஏன் அப்படின்னா பார்க்கும் பொருளில் எல்லாம் யார் பார்க்க சொன்னாங்க? அந்த இறைவனைத்தானே பார்க்க சொன்னார்கள். அப்ப அவர்கள் எப்படி நமக்கு மற்றவர்களாக தெரிவார்கள்? அனைவரும் ஒருவராகத்தான் தெரிவார்கள். அப்ப அனைவருக்கும் ஒரு துன்பம் என்றால் நாம் உதவுவோம். அவர்களுக்கு ஏதாவது வேண்டும் என்றால் நம்மிடம் கொடுத்து இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்வோம். இப்படியாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதாக மாற்றி விடுவோம். அப்ப நம்ம கிட்ட ஏதுங்க கவலை? நமக்கு எந்த ஒரு நோய்களும் இருக்காது. ஏன் அப்படின்னா மனசு என்ன ஆகுது அப்படின்னா இங்க சுத்தமாகி விடுகிறது. எப்பொழுது நம்முடைய மனதில் மற்றவர்களுக்கான சிந்தனை வரும் என்றால் இந்த மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், என்ன அழுக்கு? சுயநலம் அப்படிங்கிற அழுக்கு அங்க போயிடுச்சுன்னா தானே அந்த மற்றவர்களுக்காக ஒரு சிந்தனையே வருது. அப்ப அந்த சிந்தனை வந்துருச்சு அப்படின்னாலே இந்த சரீரமே சுத்தமாயிருச்சு. இப்ப நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்க சரீரத்திற்கு எந்த ஒரு வியாதியும் வராது, எந்த ஒரு கர்மாவும் நம்மை பாதிக்காது. சதா சர்வ காலமும் மற்றவர்களை நினைக்கும் பொழுது நம்மை பற்றி நினைக்கவே நமக்கு நேரம் கிடையாது. அவர்களுக்கு இந்த உதவி செய்ய வேண்டும், இதை செய்யணும், அதை செய்யணும், எப்படி அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு இப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு மனசு சதா சர்வ காலமும் துடித்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய சரீரத்தை பற்றிய சிந்தனையே இங்கு நமக்கு இருக்காது. அந்த சரீரத்தை பற்றிய சிந்தனை இருக்கும் வரைதான் நான் என்னுடையது, அகங்காரம், மமகாரம், இப்படி எல்லா விஷயமும் இதுல ஒட்டிட்டு இருக்கும். இப்ப இது எல்லாம் போயிருச்சு அப்படின்னா அங்க எதுவுமே கிடையாது, பரிசுத்தமா இருக்கு. அப்ப அந்த பரிசுத்தமான இடத்தில் அங்க யாருங்க இருக்காங்க? அந்த ஆண்டவன் வந்து குடிகொண்டு விடுவான். அப்ப அந்த ஆண்டவன் வந்து குடிகொண்டு விட்டால் இந்த சரீரத்தில் எங்கிருந்தாவது வியாதிகள் என்று வருமா? கவலைகள்னு வருமா? துன்பங்கள்னு வருமா? ஒன்றுமே வராது. அனைத்தையும் அவன் பார்த்து கொள்வான். அவன் இருக்கும் இடத்தில் இவைகள் பக்கத்தில் வரவே அஞ்சுமா. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை முறை. இனி நம்முடைய வாழ்க்கையை இப்படி வாழ்ந்து பார்க்கலாம். நாமும் நம்முடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக வாழ்ந்து காட்டலாம். மகாபெரியவா சரணம்.